இனிய காலை வணக்கம். அதிகாரம் ஐம்பத்தி மூன்று, சுற்றம் தழால். குறள் எண் ஐநூற்று இருபத்தி மூன்று. அளவளா இல்லாதான் வாழ்க்கை குளவளா கோடின்றி நீர் நிறைந்தற்று. உரை: சுற்றத்தாருடன் கலந்து பழகாதவன் வாழ்வு கரையில்லாத குளத்தில் நீர் நிறைந்தது போல ஆகும். குறளின் முழு விளக்கமாய், கூடி பேசி மகிழ்ந்து அளவளாவ சொந்த பந்தங்கள் இல்லாதவனுடைய வாழ்க்கையானது கரையில்லாமல் நீர் மட்டும் நிரம்ப பெற்ற குளத்தை போன்றது. அதாவது கரையில்லாத குளம் எவ்வளவு சீக்கிரம் வற்றி போகுமோ அதுபோன்று ஒருவன் எவ்வளவு வளங்கள் நிரம்ப பெற்றாலும் நல்லது கெட்டது பகிர்ந்து அளவிலாவி மகிழ சொந்த பந்தங்கள் இல்லாத பொழுது அவ்வளங்கள் யாவும் விரைவில் குன்றிவிடுமென வள்ளுவர் உரைக்கின்றார். குறளில் அள.